ஹலோ வியூவர்ஸ், வருகின்ற செப்டம்பர் பதினெட்டாம் தேதியன்று சந்திர கிரகணமானது ஏற்படுகிறது. இந்த சந்திர கிரகணமானது மிக கொடூரமான ஒரு சந்திர கிரகணம் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இந்த சந்திர கிரகணத்தின் போது சில கிரக அமைப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா இடம் மாறுகிறது. இதனுடைய தாக்கங்களானது மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள் மற்றும் நடக்க இருக்கக்கூடிய நன்மைகளை குறித்து தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மிதுன ராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்கள் இருக்குமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை சந்திப்பீர்களா, உங்களுடைய நிதிநிலைகளானது எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது, உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா எப்படி காணப்படும், இது போன்ற அனைத்து விஷயங்களுமே இந்த ஒரு பதிவின் மூலமாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இப்பொழுது இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகத்தினுடைய தாக்கங்களானது எப்படிப்பட்ட பலன்களை கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் வக்ரம் அடைகிறாரு. இதனுடைய காரணமாக சனி பகவான் ஆட்சி பலம் வந்து பெற்றிருக்கிறார். இந்த ஒரு காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மூன்று கிரகங்கள் ஆட்சி பலம் பெறுகிறது. ஒன்று புதன், மற்றொன்று வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் மற்றும் சனி பகவான். இந்த மூன்று கிரகங்களுமே ஆட்சி பலம் பெறுகின்றன. எப்பொழுதும் போல மகாலட்சுமியினுடைய வீடாக விளங்கக்கூடிய ரிஷபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ர நிலையிலே அமர்ந்திருக்கிறார். குரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் சனியும் குருவும் சேர்வதனால மிகப்பெரியது ஒரு ராஜ யோகத்தை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குகிறது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டங்களாக அமைகிறது. பொதுவாகவே லாபஸ்தான அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் அற்புதமான முறையில் மிதுனத்தில் வந்து பார்த்திங்கன்னா அமர்ந்திருக்கிறார். திருவாதிரையில் சஞ்சாரம் செய்யக்கூடிய செவ்வாய்க்கு பலம் அதிகம். எனவே உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சிறு சிறு விபத்துகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாம். சற்று கவனமாக இருக்க வேண்டும். மிதுன ராசியில் வக்ரசனியும் சேர்ந்திருப்பதனால சண்டை அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா நடக்கலாம். இந்த பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் தப்பிக்க பிறப்பு ஜாதகத்தை ஆராய்ந்து எந்த தெய்வத்தை வழிபாடுகளை வந்து செய்தால் பிரச்சனைகள் தீருமோ அந்த தெய்வத்தை வழிபாடு செய்வதே சிறப்பானது. அதே போல குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள், சச்சரவுகள், பிள்ளைகள் பிடிவாதம் என மன வருத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இருந்தால் நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு.
இந்த நேரத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். தேவையில்லாத பண காசுகளையோ உதவிகளையோ செய்துவிட்டு மாட்டிக்கொள்ளக்கூடாது. சம்பந்தமில்லாத உதவிகள் செய்வதை நிறுத்தி கொள்ள வேண்டும். உங்களிடம் பணம் இருப்பதை தெரிந்து கொண்டு எனக்கு கொஞ்சம் பணம் கொடுங்கள் என கேட்டால் அவர்களுக்கு பணம் கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை திரும்ப வந்து பெறுவது கடினமாகும். அதனால் பணம் கொடுப்பதை வந்து பார்த்திங்கன்னா தவிர்த்து கொள்ளுங்கள். ஃபைனான்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யக்கூடியவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் வந்து செய்யக்கூடியவர்களுக்கு, ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் செய்யக்கூடியவர்களுக்கு, இந்த கமிஷன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட் போன்றவற்றில் முதலீடு செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அனைவருமே மிக மிக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய வேலைகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது வேலை செய்யக்கூடிய இடத்துல ரொம்ப கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். வேலை வாய்ப்புகள் குறித்து ரொம்ப ஜாக்கிரதையாக நடந்துக்கணும். அதே போல் வேலை மாறுவதற்கான நேரங்கள் இது கிடையாது. கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். கடந்த பல வருடங்களாகவே வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் கடன் பிரச்சனை, கடன் சுமைகள் என்று வந்து பார்த்திங்கன்னா இருந்திருப்பீங்க. அதற்கான காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது வந்து வசமாக வந்து இருக்கீங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். மறைமுகமான பிரச்சனைகள், கடன் சுமைகள், பிரச்சனைகள் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஏன்னா அவை எல்லாமே இப்போது நன்மைகளாக மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டுங்க. உங்களுடைய கடன் சுமைகளானது வந்து குறையும், குடும்ப பிரச்சனைகளும் தீரும். அதே போல் திருமண யோகத்தை பொறுத்தவரையில் வந்து பார்த்திங்கன்னா முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தள்ளி போன திருமணங்களானது இப்பொழுது தடைப்பட்ட திருமணங்கள், இப்போ காதல் திருமணங்கள் செய்ய நினைப்பவர்களுக்கு திருமண யோகங்கள் கைகூடும். குறிப்பாக பெண்களுக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைப்பார்கள். அதே போல் ஆண்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு பெண்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைப்பார்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் குடும்பம் மற்றும் பணியிடத்தில் சாதகமான சூழல்களானது நிலவுங்க. வெளியூர் வெளிநாடு தொடர்பான தொழில் வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீர்கள். பல நாட்களாக முயன்ற ஒப்பந்தங்கள் இப்பொழுது கிடைத்து மகிழ்ச்சியும் வந்து அடைவீர்கள். குடும்பத்தினுடைய நிதி நிலைகளானது வந்து மேம்படுங்க. பணம் தொடர்பான விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக நீங்கள் செயல்படுவீர்கள். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். கோபத்தை கட்டுப்படுத்த விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அதே போல் இந்த ஒரு காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வேலைகளை நீங்கள் சிறப்பாக செய்து முடித்து ஓய்வானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியாக நேரத்தையும் நீங்கள் செலவிட வாய்ப்புகளானது வந்து இப்பொழுது ஏற்படும். மேலுமே மிதுன ராசிக்காரர்கள் எதிர்பார்த்த பணமானது கிடைக்குங்க. பாக்கியஸ்தானத்தில் சனி இருப்பதனால உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை ராகு வந்து அலங்கரிப்பது. நீண்ட நாட்களாக முயற்சி செய்த காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டாகும்.
ராசிக்கு மூன்றாம் இடத்தை சனி பார்க்கிறார். திடீர் செலவுகளானது ஏற்படும். சிலருக்கு மருத்துவ செலவுகளும் ஏற்படும். வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரிடும். தொழில் வியாபாரங்கள் நிதானமாகவே வந்து பார்த்திங்கன்னா நடக்குங்க. கடன் விவகாரங்களில் கவனங்களானது வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படுகிறது. தொழில் தொடர்பான காரியங்கள் தாமதமாகவே வந்து நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பயந்து வேலை செய்ய வேண்டியும் இருக்கும். உழைப்புகளானது அதிகரிக்குங்க. உங்களுடைய உழைப்பிற்கான அங்கீகாரங்கள் இல்லாமலும் இப்பொழுது போகலாம். குடும்பத்தில் உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகளானது உண்டாகலாங்க. வீட்டில் உள்ள பொருட்களை நீங்கள் கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. சொத்து விவகாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா கவனங்களானது வந்து தேவைப்படுகிறது. கணவன் மனைவிக்கிடையில் இடைவெளியானது இப்பொழுது குறையும். பிள்ளைகளுடைய நலனில் கவனத்தை வந்து செலுத்துவீர்கள். உறவினர்கள் நண்பர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா கருத்து வேறுபாடுகளானது ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. பெண்களுக்கு எதிர்பாராத செலவுகளும் உண்டாகும். எதிர்பார்த்த காரிய வெற்றியானது கிடைக்குங்க. சுப நிகழ்ச்சிகளானது இப்பொழுது ஏற்பாடாகும். கலைத்துறையினருக்கு திடீர் செலவுகளானது ஏற்படலாம். வெளி வட்டார பழக்க வழக்கங்களை நீங்கள் குறைத்து கொள்வது நல்லது. அதே போல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆயுதம், நெருப்பு இந்த மாதிரி வந்து கையாளக்கூடியவர்களாக இருந்தீங்க, அதாவது ஹோட்டல் இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடமாக இருக்கும் பொழுது கேட்ரிங் வேலைலாம் செய்யக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அந்த எண்ணெய் இந்த மாதிரி பதார்த்தங்கள்லாம் வந்து செய்யக்கூடியவர்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அதேபோல் வாகனங்களில் செல்லும்போது கூடுதல் கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டும். இப்படி நீங்கள் கவனத்தோடு செய்வதனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன விபத்துக்களானது வந்து பார்த்திங்கன்னா தவிர்த்து கொள்ளலாம். அரசியல் துறையினருக்கு எந்த ஒரு காரியத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா அவசர முடிவுகள் எடுக்காமல் இருப்பதும் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நல்லது. திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடிப்பீர்கள். பணவரவுகளானது தாமதப்பட்டாலுமே கையில் இருப்பானது வந்து இருக்கு. முக்கியமான பணிகள் தாமதமாகவே வந்து நடக்குங்க. அதே போல் மாணவர்களுக்கு கல்விக்கான பணிகளில் தாமதங்களும் வந்து உண்டாகும். உழைப்புகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மிதுன ராசியில் உள்ள மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகளானது நிலவுங்க. நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக நல்ல செய்திகளானது உங்களை வந்தடையும். அதேபோல் பயணங்களால் பயன்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. வங்கிகளில் சேமிப்புகளானது உயரும். விலை உயர்ந்த ஆடைகள் ஆபரணங்களையும் நீங்கள் வாங்குவீர்கள். அதே போல் திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெய்வ காரியங்களில் வந்து பார்த்திங்கன்னா கவனத்தை வந்து செலுத்த வேண்டும். பெற்றோரினுடைய உடல்நிலையானது இப்பொழுது சீராக வந்து இருக்கும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அதேபோல் உறவினர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் வந்து அதிகரிக்குங்க. நிலம் வீடு சம்பந்தமாகவே உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கை கொடுங்க. பெண்களால் அனுகூலங்களானது ஏற்படும். புதிய வேலைகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. வேலையில் உள்ளவர்களுக்கு நிரந்தரமாக. அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரங்களும் சிறப்பாகவே வந்து நடைபெறும்.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த புனர்பூசம் நட்சத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் வந்து அமைஞ்சிருக்கு. இவர்களுக்கு உத்தியோகத்தில் வந்து உள்ளவர்களுக்கு தங்களது திறமைகளை காட்ட வாய்ப்புகள் வந்து சேரும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அதே போல் அரசியலில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகளானது வந்து சேருங்க. மாணவர்களுடைய கல்வியில் தேர்ச்சி அடைவார்கள். தடைப்பட்டு பாதியில் நின்ற தொழில் கட்டுமானங்கள் இப்பொழுது தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா முடிவடையும் அப்படின்னே சொல்லலாம். அரசியல்வாதிகளுக்கு எதிரிகளை வந்து பார்த்திங்கன்னா வசமாக்கக்கூடிய நூதன கவர்ச்சியானது வந்து தெரிந்திருக்கும். அனைவருமே உங்களுடைய வழிக்கு வந்து வருவார்கள். எதையுமே நீங்கள் தைரியத்துடன் வந்து செயல்படுத்துவீர்கள். இந்த சந்திர கிரகணத்தினுடைய தாக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிதாக வந்து எதுவும் ஏற்படுத்தலை. ஸோ கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக தான் இருக்குது. ஸோ அதனால் சிறப்பு பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை தோறுமே பெருமாளுக்கு நல்லெண்ணெய் மற்றும் நெய் கலந்து விளக்குகளை வந்து நீங்கள் ஏற்றி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன கஷ்டங்களும் வந்து குறையும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. ஸோ தவறாமல் இந்த மிதுன ராசிக்காரர்கள் இந்த விஷயத்தை வந்து செய்துக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.